வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாண டவுனுக்கு அருகாமையில ஹாஸ்பிட்டல் வீதியில விற்பனைக்காக வந்திருக்கிற இரண்டு பரப்பு காணியுடன் கூடிய மாடி வீடொன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களிடம் விற்பனைக்காக இருக்கின்ற இதே போன்ற அழகிய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய இணையதளமான என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கே என்கிற இணையதளத்துக்கு சென்று உங்களுக்கு பொருத்தமான சொத்துக்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொளிக்குள்ள போகலாம். இந்த வீடு சரியா ஹாஸ்பிட்டல் ரோட்ல யாழ்ப்பாண டவுன்ல இருந்து சரியாக எண்ணூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துல இந்த வீடும் காணியும் அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். உள்ள நுழைந்ததுமே சிறிய ஒரு ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து ஒரு இடைக்கால வீடாகத்தான் அமைஞ்சிருக்குது. உள்ளுக்கு இன்னொரு சிறிய ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்கு. மாடிக்கு போறதுக்கான படியும் அருகில் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட கீழ்த்தளத்துல மொத்தமாக மூன்று அறைகளும் ஒரு சமையலறையும் அமைஞ்சிருக்குது. எல்லா அறைகளுமே கிட்டத்தட்ட ஒரே அளவிலான அறைகளாக தான் அமைஞ்சிருக்குது. இது இந்த வீட்டோட இரண்டாவது அறை. எல்லா அறைகளுக்குமே லெவல் ஷீட் அடிக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த வீட்டோட பின்பகுதியில் இருக்கிற மூன்றாவது அறை. இதற்கு பக்கத்துல சமையல் அறை அமைஞ்சிருக்குது. பின்பகுதியில இந்த வீட்டுக்கான குளியல் அறையும் மலசல கூடமும் அமைஞ்சிருக்குது. இந்த வெஸ்டர்ன் ஸ்டைலான ஒரு டாய்லெட்டும் பக்கத்துல பாத்ரூமும் அமைஞ்சிருக்குது. இரண்டுக்குமே மார்பிள் பதிக்கப்பட்டிருக்கு. இப்ப நாங்கள் மாடியை பார்க்கலாம். மாடி நான் ஏற்கனவே சொன்னது போல வெளிப்பக்கத்திலும் படி அமைஞ்சிருக்குது. வெளியில நாங்கள் உட்கார்ந்து ஓய்வெடுக்கக்கூடிய வகையில ஒரு பல்கனி ஒன்று அமைஞ்சிருக்குது. மாடியிலையும் ஒரு ஹோலும் ஒரு அறையும் தான் அமைஞ்சிருக்குது. அறை வந்து நல்ல பெரிய அறையாகவும் டைல்ஸ் பதிக்கப்பட்ட அறையாகவும் அமைஞ்சிருக்குது.
இப்போ நாங்கள் கீழே போய் வீட்டோட பின்பகுதிகள் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாம். நல்ல நீளமான ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல நான்கு பக்கமும் சுற்றுமதில் கட்டப்பட்ட காணியாக இது அமைஞ்சிருக்கு. இந்த பின்பகுதியில் இந்த வீட்டுக்கான கிணறு அமைஞ்சிருக்கு. நல்ல கட்டு கிணறாகவும் நல்ல தண்ணி கிணறாகவும் இது அமைஞ்சிருக்குது. பின்பகுதியில் நல்ல நீளமான வளவு அமைஞ்சிருக்குது. காய்த்து கொண்டிருக்கிற ஒரு நான்கைந்து தென்னை மரங்களும் இதுக்குள்ள நிற்குது. நிறைய வாழை மரங்களும் நிற்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த பின்பகுதியிலையும் ஒரு பழைய டொய்லெட் ஒன்று கட்டியிருக்கணும். நாங்கள் இப்போ அப்படியே நடந்து போய் காணியட பின்பக்க எல்லை வரைக்கும் பார்த்து கொண்டு வரலாம். பின்பகுதியில் வாழை மரங்களும் சிறிய தென்னை மரங்களும் நிற்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இவ்வளவுதான் இந்த காணியோட பின்பக்க எல்லை. நாங்கள் நடந்து பின்பகுதி வரைக்கும் வந்திருக்கிறோம். நான்கு பக்கமும் சுற்றுமதில் அமைக்கப்பட்ட நல்ல ஒரு நீளமான காணியாக இது அமைஞ்சிருக்குது. கிணத்துக்கு பக்கத்தில் மேலே நீர் தொட்டி எல்லாம் கட்டப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் அப்படியே நடந்து வீட்டோட முன்பகுதிக்கு மறுபடியும் போவோம். இந்த வீட்டை வந்து குடியிருப்பு தேவைகளுக்காக மட்டுமில்லாமல் ஒரு வணிக தேவைகளுக்காகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன் அப்படின்னால் இந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே நிறைய ரெஸ்டாரண்ட், ஹோட்டல், பேக்கரி எல்லாம் அமைஞ்சிருக்குது. பெரிய கெஸ்ட் ஹவுஸ்கள் கூட பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். ஒரு வணிக தேவைக்கு கூட ஒரு நல்ல ஒரு ஏற்ற ஒரு அமைவிடமாக இது அமைஞ்சிருக்குது.
இப்ப நாங்கள் இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த இரண்டு பரப்பு காணியும் இந்த இடைக்கால மாடி வீடும் சேர்த்து மொத்தமாக ஆறு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த வீடு சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான அழகிய வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.